ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, தமிழ் மாதமான புரட்டாசியானது முடிஞ்சு ஐப்பசி பிறக்க போகுது. பிறக்க இருக்கக்கூடிய புதிய தமிழ் மாதமான ஐப்பசி மாதத்தில் என்ன மாதிரியான கிரக சூழ்நிலைகள்லாம் ஏற்பட இருக்குது, இந்த கிரக மாற்றங்களானது ஒவ்வொரு ராசிகளுக்குமே மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினாலுமே கூட இந்த பதிவில் நம்ம மகர ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றது தான் தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புதிதாக பிறக்க இருக்கக்கூடிய இந்த ஐப்பசி மாதத்தில் குரு பகவான் கடக வீட்டில் உச்சமாகி இருக்க போகிறாரு. சூரியன் பார்த்தீங்கன்னா துலாம் வீட்டில் தான் இருக்க போகிறாங்க. அதே போல் சுக்கிர பகவான் கன்னிராசியில இருந்து நீச்சமாகி பதினாறாம் தேதிக்கு அப்புறமா தன்னுடைய சொந்த வீடுன்னு சொல்லக்கூடிய துளாராசியில போய் அமர போகிறாரு. ஸோ அங்கே போய் நீச்சத்தன்மையை விட்டுட்டு அமரக்கூடிய இந்த ஒரு நேரத்தில் அந்த இடத்துல நீச்சபங்க ராஜ யோகமானது ஏற்படுது. அது மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய யோகமும் இருக்குது. சுக்கிரனோடு சூரியனும் இணையும் பொழுது சுக்கிர ஆதித்ய யோகமும் அந்த இடத்துல உருவாகுது. மேலும் பார்த்தீங்கன்னா புதனும் விருச்சக வீட்டுக்கு வந்து வரப்போறாரு. அதே போல் செவ்வாயும் பத்தாவது வீட்டுக்கு வந்து, அதாவது விருச்சக வீட்டுக்கே வந்து வராரு. செவ்வாயும் புதனும் ஒரே இடத்துல வந்து இணைந்து இருக்க போகிறாங்க. அதுவும் குருவோடைய பார்வையில் வந்து இருக்க போகிறாங்க. குருவோடைய பார்வையில் இருக்கிறதுனால வீடு, மனை, சொத்து, வண்டி வாகனங்கள் இதெல்லாம் வாங்குறதுக்கான யோக அமைப்புகள்லாம் கிடைக்கும். மேலும் குரு பகவான் புதனை வந்து பார்க்கறதுனால பெரிய அறிவை வந்து கூட்டி கொடுப்பாரு. ஸோ இது மாதிரியான கிரக சூழ்நிலைகளுடைய அமைப்புகளின்படி மகர ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குது, எந்த தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்யணும், என்ன பரிகாரம் செய்யணும், என்னெல்லாம் செய்யணும், செய்யக்கூடாது அப்படின்றத பற்றின ஒரு தெளிவான விளக்கத்தை தான் இந்த பதிவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஸோ வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. மகரம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் பிறக்க இருக்கக்கூடிய ஐப்பசி உங்களுக்கு ஒரு யோகமான மாதமாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய ராசியை குரு பகவான் வந்து பார்க்குறாருங்க. ஏழரை சனியினுடைய தாக்கம் என்னதான் உங்களுக்கு இருந்தாலுமே கூட குருவோட பார்வை கிடைக்குது அப்படிங்கும் பொழுது கண்டிப்பாக அவருடைய தாக்கத்தை வந்து குறைக்கத்தான் செய்வார். அதாவது குருவோட பார்வை கிடைக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம். குரு பார்வை தான் கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி குருவோட பார்வை இப்போ உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் ராசி அதிபதியாக சனி பகவானோ வக்ரமாக வந்து இருக்க போறாரு. சனி வக்ரமாக இருக்கிறார் அப்படின்றதுனால கண்டிப்பாக உங்களுக்கு நன்மை தான் வந்து நடக்கும், பயப்பட தேவையில்லை. மூணு மற்றும் பன்னிரெண்டுக்கு உரிய குரு பகவான் உச்சமாகி இருக்கிறார் அப்படின்றதுனால இந்த காலகட்டங்களில் உங்களுடைய நகை, பணம், தங்கம் இது எல்லாமே வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இது வரைக்கும் உங்கள் கைக்கு வந்து கிடைக்காம இருந்தாலுமே கூட அடகுல இருந்தாலுமே கூட அது இப்போ உங்களை தேடி வரத்துக்கான சூழ்நிலைகள் இருக்கும். ஸோ ஏதாவது ஒரு வகையில் எல்லாமே வந்து மாற்றம் பெறும். வெளியூர் பயணங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகளும் மகர ராசி நேயர்களுக்கு இந்த டைமில் அதிகமாகவே இருக்குது. ஏன்னா பன்னிரெண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் பன்னெண்டு அப்படின்னாலே வெளியூர், வெளிநாடு, வெளிநாடு பயணம், வெளியூர் மாப்பிள்ளை இதெல்லாம் வந்து கிடைக்கிறது தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் வெளியூரில் வந்து மாப்பிள்ளை கிடைக்கிறதும் பொண்ணு கிடைக்கிறது இது போன்ற யோகங்கள் எல்லாமே வந்து உருவாகும். ராசிக்கு நாலு மற்றும் பதினொன்றுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் பதினோராவது வீட்டில் ஆட்சி பலம் பெற்று அமர்ந்திருக்கிறாரு. ஸோ இதெல்லாமே மகர ராசி நேயர்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ நல்ல லாபங்கள் வந்து கிடைக்க வைப்பார். ஏதாவது ஒரு வகையில் உங்களுடைய ஆசைகளை எல்லாத்தையுமே வந்து நிறைவேற்றி கொடுக்கறதுக்கான அமைப்புகளை எல்லாமே வந்து காலமே வந்து செய்ய ஆரம்பிச்சிடும். ஏன்னா கிரக சூழ்நிலைகள் வந்து சரியாக இருக்குது அப்படிங்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக எல்லா விஷயங்களுமே வந்து நடக்கும். இது மட்டும் இல்லாமல் இது நாள் வரைக்கும் இல்லாத ஒரு மன நிம்மதியை வந்து இப்போ வந்து மகர ராசி நேயர்கள் வந்து அடைவீங்க. ஏன்னா இந்த காலகட்டங்களில் எல்லா கிரகங்களுமே சாதகமாக இருக்குது. சனி பகவான் ஏழரை சனியாக உங்களை வந்து படாத பாடு படுத்திட்டு இருந்தாலுமே கூட எல்லா கிரகங்களும் இப்போ சாதகமாக இருக்கிறதுனால சனி பகவானுடைய தாக்கம் ஆட்டோமேட்டிக்காக வந்து குறைய ஆரம்பிச்சிடும். சுகஸ்தானம் வலுப்பெற ஆரம்பிக்க போகுது. ஸோ இதனால் மனதில் நிம்மதி கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் மகர ராசி நேயர்களுக்கு ஆரோக்கிய ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். இந்த டைமில் உங்களுடைய ஆரோக்கியம் மட்டும் கிடையாது, உங்களுடைய அம்மாவோடைய ஆரோக்கியமும் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். வீடு, சொத்து, வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கான யோகமும் கூட இருக்குது. சுக்கிரன் நீச்சத்தில் இருக்கிறார் அப்படின்றதுனால தொழிலில் மட்டும் கொஞ்சம் வந்து கவனமாக இருந்துக்கோங்க. தொழில் கொஞ்சம் மஞ்சம் மந்தமாக தான் இருக்கும். ஆனாலுமே கூட பதினாறாம் தேதி வரைக்கும் தான் இருக்கும். பதினாறாம் தேதிக்கு அப்புறமா சுக்கிரனே ஆட்சி பலம் பெற்றுவார். அப்போது தொழில் வந்து ரொம்ப நல்லாவே நடக்க ஆரம்பிக்கும். தெய்வத்தினுடைய அனுகிரகமும் உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இது மாதிரி எல்லா வகையிலையுமே உங்களுக்கு மாற்றங்கள் அப்படின்றது கிடைக்கிறதுக்கு நேரம் ஆனது நெருங்கியாச்சு. பணவரவும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குது. ஸோ இந்த டைமில் மகர ராசி நேயர்களுக்கு ஒரு செழிப்பான ஒரு நேரம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா எல்லா வகையிலையுமே நல்ல மாற்றங்கள் தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த டைமில் குலதெய்வத்திற்கு வழிபாடுகள் செய்யணும், பிரார்த்தனைகள் வச்சுருக்கீங்க, அதெல்லாம் வந்து செய்யாமல் வந்து தட்டிகிட்டே போயிட்டுருக்கு அப்படின்னா இப்போ அதெல்லாம் செஞ்சு மகிழ்ச்சி அடைகிறதுக்கான ஒரு நேரம். இது வரைக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கக்கூடிய மகர ராசி நேயர்களுக்கும் இந்த ஐப்பசி வந்து ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா குழந்தை பாக்கியத்திற்கான வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் சந்தோஷம், மகிழ்ச்சி அப்படின்றது எல்லாமே வந்து பெருக ஆரம்பிக்கும். இது மட்டும் இல்லாமல் தொழிலும் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குது. தொழிலில் ஒரு அபரிவிதமான மாற்றங்கள் எல்லாம் இருக்கும். வெளியூர், வெளிநாடு பயணங்கள் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வெளிநாட்டு தொடர்புகளானது இப்போ உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ இதன் மூலமாக எப்படியாவது ஒரு வகையில் உங்கள் கைக்கு பணம் வந்துடும். எங்கே இருந்தாவது தொழில் மூலமாகவோ அல்லது வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் மூலமாகவோ இப்படி ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பணம் கிடைக்கும். புதன் பதினோராவது வீட்டுக்கு வராரு அப்படின்றதுனால கண்டிப்பாக கடனை நீங்கள் நிச்சயம் அடைச்சிடுவீங்க. கடனை அடைக்கக்கூடிய யோகம் நிறையவே இருக்குது.
உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய நோயும் பார்த்தீங்கன்னா விலகும், நல்ல வேலை வாய்ப்பும் கிடைக்கும். ஸோ இந்த டைமில் வேலைக்காக முயற்சி பண்ணக்கூடியவங்களாம் தொடர்ந்து வேலைக்கு முயற்சி பண்ணிகிட்டே இருங்க, கண்டிப்பாக வேலை இருக்குது. நினைத்ததை விட பெரிய சம்பளம், பதவி உயர்வே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தந்தை மூலமாக நிறைய பணவரவுகளானது ஏற்படலாம். தந்தையினுடைய சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு நிறைய உதவிகள் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களை அனுபவிக்கிறதுக்கான ஒரு டைமிங்காகவும் இருக்கும். இந்த டைமில் பூர்வீக சொத்துக்களை நீங்கள் விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட விற்கலாம் தாராளமாக. ஏன்னா இப்போ உங்களுக்கு அதில் நல்ல லாபம் கிடைக்கும். சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் நீச்சமாக தான் இருக்கிறாரு. ஸோ சூரியன் நீச்சமாக இருக்கிறார் அப்படின்றதுனால ஒரு சில நேரங்களில் நீங்கள் கவனக்குறைவாக இருந்தீங்க அப்படின்னா பண இழப்புகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சுக்கிரன் பத்தாவது வீட்டுக்கு வராரு அப்படின்ற பொழுது நீச்சபங்க ராஜயோகம் ஏற்படும். சூரியனும் சுக்கிரனும் சேர்றதுனால இந்த சுக்கிர ஆதித்ய யோகமும் வந்து இருக்குது. இருந்தாலுமே கூட இந்த காலகட்டங்களில் ஒரு சில நேரங்களில் நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். அதுலேயும் குறிப்பாக வண்டி வாகனங்களில் போகிறீங்க அப்படின்னா ரொம்ப கவனமாக இருங்க. பண வரவு நல்லா தான் இருக்கும், தைரியமும் கிடைக்கும். இருந்தாலுமே அந்த கொஞ்ச நேரம் கவன சிதறல் மட்டும் நீங்கள் ஏற்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே வந்து அப்படியே வந்து ஸ்பாயில் ஆகிடும். ஸோ கவனமாக இருக்கணும். பணத்திற்கு பஞ்சம் அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. தேவையான அளவு இருக்கும், தேவைக்கு அதிகமாகவும் வந்து கிடைக்கும். ஸோ இது எல்லாமே அவங்கவுங்களுடைய மற்ற கிரக அமைப்புகளை பொறுத்தும் தசாபுத்திகளை பொறுத்தும் கிடைக்கக்கூடியது. பத்தாவது இடத்துல ரெண்டு பாவிகள் வந்து இருக்கிறாங்க. அதாவது நல்ல ஏற்றத்தை வந்து கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கிறாங்க. சுபகாரியத்தில் இருந்த வந்த தடை எல்லாத்தையுமே போக்கி கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவிக்கு இடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் வந்து போக்கி கொடுப்பாங்க. திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு திருமணத்திற்கான யோகங்களும் வந்து ஏற்படக்கூடிய நேரம். ஸோ காதல் அமைப்பை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ஏற்றத்தோடு தான் இருக்க போகுது. அதனால் திருமணமும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா அசையும் அசையா பொருட்கள் சேர்க்கை இதெல்லாம் வந்து உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இடமாற்றம் வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு அதற்கான வாய்ப்பும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் யாருக்கும் நீங்கள் வாக்கு கொடுத்துருக்கீங்க அப்படின்னா அந்த கொடுத்த வாக்கை வந்து காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரி தான் இருக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுறதுக்கான யோகமும் ஒரு சில நேரங்களில் வந்து கிடைக்கும். முதலீடுகளுக்கும் பஞ்சம் இருக்காது. ஆனாலுமே எப்போ செய்கிறீங்க, யாருக்கிட்டலாம் செய்கிறீங்க அப்படின்றதெல்லாம் பார்த்து கவனமாக செய்யணும். நம்பிக்கை இருந்தது அப்படின்னா மட்டும் செய்யுங்க, இல்லைன்னா செய்ய வேணாம். அதோட இந்த காலகட்டங்களில் உங்களுக்குன்னு வரக்கூடிய தகவல்கள், தொலைதூரத்துலேருந்து வரக்கூடிய தகவல்கள் இப்படி எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு நல்ல செய்தியாக மட்டுமே வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெரும்பாலும் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் மட்டும்தான் வந்து நீங்கள் கேட்க போகிறீங்க. ஏழரை சனி காலகட்டமாக இருந்தாலுமே கூட பல வகைகளில் மகர ராசி நேயர்களுக்கு புதிதாக பிறக்க இருக்கக்கூடிய ஐப்பசி நல்ல மாற்றத்தை தான் வந்து கொடுக்க இருக்குது. இந்த மாற்றம் ஏற்படக்கூடிய சூழ்நிலையில் நிச்சயமாக உங்களுக்கு மன நிம்மதியானது கிடைக்கும். அதே போல் பண வரவுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இருக்காது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே ஈடேறக்கூடிய ஒரு நேரம்தான். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மகர ராசி நேயர்களுக்கு இந்த ஐப்பசி ஒரு புதுமையான மாற்றத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு புத்துணர்ச்சி வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக இந்த மாதம் வந்து இருக்க போகுது.
நல்லபடியாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. மேலும் இந்த பதிவில் நீங்கள் நிறைய விஷயங்களை பார்த்து தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்க இல்லையா? இதில் உங்களுடைய வாழ்க்கையில் எதெல்லாம் வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது எல்லாருக்கும் இது வந்து சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா மகர ராசி அப்படின்றத மட்டும் வச்சு பார்க்கக்கூடாது. ராசி தான் உங்களுக்கு மகர ராசியை தவிர மற்றபடி லக்கணம் வேறு, நட்சத்திரம் வேறு, தசாபுத்திகள் வேறு நடக்கலாம். நீங்கள் பிறந்திருக்கக்கூடிய இடம், நேரம் இப்படி எல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது நிறைய விஷயங்கள் மாற்றம் பெறும். இருந்தாலுமே கூட ஒரு நூற்றுக்கு எழுபது பர்சன்டேஜ் இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து காமனாக எல்லாத்துக்கும் சரியாக இருக்கும். இந்த பதிவில் நீங்கள் பார்த்த விஷயங்கள் உங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றிய கருத்துக்களையும் எங்களோட வந்து பகிர்ந்துக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இது போல் இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய எளிமையான பரிகாரங்களையும் மிஸ் பண்ணாமல் வந்து செய்து பாருங்கள். இந்த பரிகாரங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக நம்பிக்கையோடு வந்து செய்யணும். இது போல் ஆன்மீக ரீதியான நிறைய விஷயங்களை நம்ம சேனலை நம்ம தினம்தோறுமே பதிவேற்றம் செய்துட்டு தான் இருக்கோம். அதையும் வந்து தொடர்ந்து பார்த்து பயன்பெறுங்க. மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.